Hi friends, welcome to cute family vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என் பேர் சுஜய். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு போண்டா ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. எண்ணெயை காய வச்சுட்டு இப்போ நம்ம டக்குன்னு இதை செஞ்சிடலாம். ஈஸியாக ஒரு பத்து நிமிஷத்தில் இன்ஸ்டண்ட்டான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து முக்கால் கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூட ஒரு நாலு ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கோஸ், கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் காரத்துக்கு ஏற்ப நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம். எல்லாமே நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு கா டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கடலை மாவு கேஸுங்கிறதுனால நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிடுறோம். அதுக்கப்புறம் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கா டீஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் இப்போ நம்ம தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இது இப்போ நம்ம கை விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா கை விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் இப்போ இப்படி நல்லாவே நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிடணும். நம்ம போண்டா ஊற்றுறதுனால கொஞ்சம் திக்காக தாங்க இருக்கணும், ரொம்ப தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா இப்போ நம்ம தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிடணும். அடுத்து நம்ம இப்போ கடையில் எண்ணெய் ஊற்றி வச்சுருந்தோம், அது சூடானதோ இது வந்து ஒரு ஒரு கரண்டியாக இப்போ நம்ம எடுத்து ஊற்றிக்கிடலாம். நமக்கு ஷேப்பில் இதில் தேவை கிடையாது, சும்மா ஒரு ஒரு கரண்டியே குழி கரண்டியில் எடுத்து ஊற்றிக்கிடுங்க. இப்படி ஊற்றிட்டு ஒரு சைடு நல்லா வெந்ததோ இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுக்கிடலாம். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறிடுச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கிடலாம். பாருங்கள், பபிள்ஸும் நல்லா அடங்கிருச்சு. இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நம்ம ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க இன்றைக்கி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸாக ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணுங்கள் அண்ட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye. Thank you for வாட்சிங்.